வணக்கம் சீமான் என்ன ஆளுநர் ரவிய சட்டமன்றத்துல இருந்து ஓட விட்டோன்னு சீமான் வந்து தலையில இடி விழுந்தது மாதிரி தமிழ் தமிழ்தாய் வாழ்த்த அவமதிச்ச ஆரிய ஆர் எஸ் எஸ் ரவிய எங்க தலைவர் சட்டமன்றத்துல இருந்து ஓட விட்டா தமிழ் உணர்வு ஒரு சதவீதம் சீமானுக்கு இருந்துச்சுன்னா என்ன செய்யணும் ஆளுநர் ரவி எடுத்து கண்டிச்சிருக்கணும் அதை விட்டுட்டு தந்தை பெரியார வந்து எடுத்து கார்த்தி பேசிட்டு இருக்கேன் சீமான் நீங்க பேசுறது தெரியுமா அதாவது ஓனர் அடிச்சா நாய் குலைக்கும் பாருங்க அந்த மாதிரி அதாவது சீமான் வந்து பாண்டேக்கு பங்காளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் தான் சீமானுக்கு வந்து பூனல் போட்ட போடலைன்றது மட்டும்தான் குறைன்னு நினைக்கிறேன் அதையும் ஆளுநர் தலைமையில வச்சு போட்டுருங்க சீமான் அதான் நீங்க பேசுற பேச்சுக்கழகா இருக்கும் அப்புறம் அது என்ன தெரியுது உங்களுடைய சீமானுடைய சீமான் கூட இருக்கிற நாலஞ்சு பேருடைய வக்கிரம் வன்மம் இச்ச கேவலமான எல்லாத்தையும் தந்தை பெரியார் பேர்ல எப்படி எழுதுறீங்க சீமானு உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து கன்னி என்றது கிடையவே கிடையாதா அப்புறம் என்ன பேசும்போது சொல்றீங்க எங்க ஐயா வந்து திருக்குறளை ஏத்துட்டான் திருக்குறளை ஏன் எங்க ஐயா வந்து அப்ப விமர்சிச்சாருன்னா பரிமேலாளர்னு ஒரு ஆள் இருந்தாரு யாருன்னா சீமான் மாதிரியே வாங்கி குடிச்சு திரள் நிதியில பொழைச்ச ஒரு மனுஷன் என்ன பண்ணாருன்னா திருக்குறளை வந்து பாத்தோம்னா வடமொழி இலக்கியம் எது திருக்குறளை சமஸ்கிருத இலக்கியம் ஆட்டை போட பார்த்தவீங்க நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அறம்னு வள்ளுவர் பயன்படுத்தின வார்த்தைய அந்த ஆள் வந்து மனு தர்மம் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் அதுக்கு விளக்கம் கொடுத்த ஆள் செய்தொழில்ங்கிறத வந்து வர்ணாசிரமம் அப்படின்னு மொத்தமா ஆட்டை போட பார்த்தாங்க அதுலதான் இப்படி குப்பையாருன்னு சொன்னதுனாலதான் எங்க ஐயா வந்து அதை விமர்சிச்சாரு ஆனா நாவலர் சோமசுந்தர பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவன் இந்த ஃபேக் இவ்வளவு பொய் படப்பி இருக்கா என்றதுனால அவர் விளக்கம் கொடுத்து உரை எழுதுனதுக்கு அப்பறம் தான் தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா அதாவது திருக்குறள் மாநாட்டை நடத்தி திருக்குறளை தமிழ்நாடு பூரா பரப்ப வேண்டிய வேலை இருக்கு நமக்குன்னு ஏன்னா அது வரைக்கும் இவங்க போட்டு மறைச்சு வச்சிருந்தாங்க சரியா அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திருக்குறள் மாநாடு நடத்தி திருவிக்கா இருக்காருல்ல ஐயா அவர் தலைமையில வந்து தந்தை பெரியார் குழு போட்டார் சரிங்களா அதுக்கப்புறம் யாரெல்லாம் திருக்குறளுக்கு உரை எழுதினது அப்படின்னா புலவர் குழந்தை முத்தம் அறிஞர் டாக்டர் கலைஞர் பாரதிதாசன் எழுதினாரு நெடுஞ்சலி எழுதினாரு கூசா ஆனந்தன் இப்படி தொடர்ந்து திருக்குறளை வந்து இன்னைக்கு ஊர் பூரா கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து தந்தை பெரியாருக்கு இருக்கு சரியா நீ சொல்லி எவனாவது ஒருத்தன் எழுதுவானா படிப்பானா இல்ல சீமானால அது முடியுமா அப்படி ஒரு இது அப்புறம் என்னமோ பேசையில சொல்ற நாங்களாம் சிலப்பதிகாரத்தை இது பண்ணோம் அப்படின்னு சொல்றேன் ஏன் சீமான் தெரியுமா சிலப்பதிகாரம் வந்து ஜெயின் லக்கியம்ல

அப்படி ஒரு ஊட்டப்பட்ட வரலாறு அது பெரியாரை பத்தி அதனால சீமான் மாதிரி வாங்கி திண்டு ஆர் எஸ் எஸ் நாக்பூர் காரன் ரவிட்ட பிச்சை எடுத்து பொழைக்கிற அளவுக்கு நீங்க நீங்க ரொம்ப தரந்தாழ்ந்து இருக்கிறீங்க சீமான் இனிமே ஒரு ஒரு கேவல அதாவது இந்த கேவலத்துக்கு உங்களுக்கு பாருங்களேன் அடுத்தடுத்து வர்ற தேர்தல்ல உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு பாடம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க